நமஸ்தே, ஹாய் ஆல். எங்களோட சேனலில் ஒரு சப்பாத்தி ஹல்வா அப்படிங்கிற ஒரு ரெசிபி அப்லோட் பண்ணியிருக்கோம், தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு மீதமுள்ள சப்பாத்தி, லைக் சம்டைம்ஸ் நம்ம சப்பாத்தி செஞ்சுருப்போம், அந்த சப்பாத்தியில் ஒரு ரெண்டு அல்லது மூன்று சப்பாத்தி மாத்திரம் பாக்கியாக இருக்கும். அது வந்து யாருக்கும் பத்தவும் பத்தாது. அட் the same time அதை நம்மளுக்கு வேஸ்ட் பண்ணவும் மனசு வராது. ஸோ அந்த மாதிரியான டயத்தில் நம்ம வந்து அந்த சப்பாத்தியை வந்து எப்படி ஹல்வாவாக பண்ணலாம் அப்படிங்கிற கான்செப்டில் நாங்கள் தயாரித்ததான வீடியோ தான் இது. இதுக்கு வந்து உங்களுக்கு வந்து மூணு சப்பாத்தி வந்து ஒருத்தருக்கு பத்தாது ஒரு வேளைக்கு. ஆர் அந்த மூணு சப்பாத்தியை வச்சு நம்ம என்ன செய்யறது அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. ஸோ அந்த மாதிரியான டயத்தில் ஜஸ்ட் ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல், கொஞ்சமாக வெல்லம், இது இருந்தாக்கா நம்மளால வந்து அது ஒரு சுவையான ஹல்வாவாக தயாரிச்சிட முடியும். எங்களோட சேனல்ல நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கிறதான இந்த சப்பாத்தி ஹல்வா அப்படிங்கிற வீடியோவை தொடர்ந்து பாருங்க.
ஒரு மூணு சப்பாத்தி போல் ராத்திரி செஞ்ச சப்பாத்தி மீதம் இருந்தது எங்கள் வீட்டில். ஸோ அந்த சப்பாத்தி அப்படியே ஒரு கல்லை சூடு பண்ணி, கல் சூடாக இருக்கச்சு அதில் போட்டு மொறுமொறுப்பாக அப்படியே அதை ரெண்டு சைடும் போட்டு எடுத்து தனியாக வச்சுட்டேன். மீன்வாய் ஒரு திக் ட்ரைப்ளை பேனில் கொஞ்சம் நெய் போட்டு அதில் முந்திரி திராட்சை ரெண்டுத்தையும் நல்லா வறுத்து எடுத்து ஒரு கப்பில் போட்டேன். அந்த நெய்லேயே ஒரு ரெண்டு கரண்டி அளவு ஃப்ரெஷ்ஷாக துருவினதான தேங்காய் துருவலை போட்டு அந்த தேங்காய் துருவல் நல்லா அந்த நெய்யோடு கலந்து வாசனை வர வரைக்கும் அடுப்பை ரொம்ப மிதமான சூட்லேயே வச்சு வறுத்தேன். ஒரு ஆறு டேபிள் ஸ்பூன் அளவு பொடிச்ச வெல்லத்தை தண்ணியோடு போட்டு நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டி, அது தூசு நீங்க வடிகட்டி அந்த நல்ல வறுபட்டதான அந்த தேங்காயில் அந்த வெள்ளை நீரை போட்டு சுக்குத்தூள், ஏலப்பொடி ரெண்டுமே சேர்த்து சும்மா ஒரு சிட்டிகை உப்பு, அந்த ஸ்வீட் தூக்கி தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. சப்பாத்தியில் நீங்கள் உப்பு சேர்த்துருந்தீங்கன்னா பார்த்து போடுங்க. நான் வந்து சப்பாத்தியில் உப்பு சேர்க்காம தான் செஞ்சுருந்தேன். ஸோ நான் வந்து அதுக்காக அந்த அளவுக்கு உப்பு போட்டேன். நல்லா எல்லாம் ஒன்று சேர வரட்டும். அதுக்குள்ளே நம்ம செஞ்சதான சப்பாத்தியை நல்லா இந்த மாதிரி மொறுமொறுப்பாக இருக்கிற வரைக்கும் அதை வந்து நம்ம கல்லில் போட்டு எடுத்து வச்சுக்கணும். நல்லா இந்த மாதிரி மொறுமொறுப்பாக இருந்தால் தான் அந்த சப்பாத்தி ஹல்வாவோட டெக்ஸ்சர் வந்து ரொம்ப நல்லா வரும் நம்மளுக்கு. ஸோ இதை அப்படியே ரஃப்பாக கையால் பொடிச்சிடலாம் ஆறின உடனே.
இது அப்படியே ஒரு பிளெண்டருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். இந்த நல்ல நம்ம மொறுமொறுப்பாக டோஸ்ட் பண்ணதான அந்த சப்பாத்தி பீசஸை பிளெண்டரை ரன் பண்ணி இதை கோர்ஸாக அப்படியே நம்ம பொடிச்சோன்னா போதுமானது. ரொம்ப ஃபைனாக பொடிக்க வேண்டிய தேவையில்லை, ஜஸ்ட்டு கோர்ஸாக இதை பொடி பண்ணிடலாம். ஸோ இப்போ நம்ம கோர்ஸாக பொடி பண்ணியாச்சு. அந்த வீடியோவில் நான் காமிக்கிற அளவு டெக்ஸ்சருக்கு நீங்கள் பொடி பண்ணிங்கன்னா போதும். ஸோ இப்போ நம்மளோட வெல்லமும் தேங்காயும் நல்ல சுக்குப்பொடி ஏலக்காய் பொடியோடு சேர்த்து நம்ம நல்லா வதக்கியாச்சு. இதோடு நம்ம கோர்ஸாக பொடிச்சு வச்சுருக்கிறதான அந்த டோஸ்டட் சப்பாத்தி பவுடரை சேர்க்கலாம். சேர்த்து அப்படியே நல்லா கலந்து விடலாம். இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு நெய் சேர்க்குறேன். உங்களுக்கு ரொம்ப ரிச் டேஸ்ட் வேணும்னாக்கா நீங்கள் இன்னும் கூட நெய் சேர்க்கலாம். பட் ஜென்ரலாக இந்த ஒரு டீஸ்பூன் நெய்யே இதுக்கு வந்து இந்த மூணு சப்பாத்தி அளவுக்கு போதும். ஒரு ஸ்பூன் சுகர் சேர்க்குறேன். என்ன தான் வெல்லம் சேர்த்தோன்னா கூட அந்த சுகர் சேர்த்தாக்கா அந்த ஹல்வாங்கிறதுக்கு ஒரு தனி டேஸ்ட் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால அந்த பிளெண்டர்லேயே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த தண்ணியையும் அப்படியே இது மேலே சேர்க்குறேன். நல்லா அப்படியே ஒன்று சேர அதை கலரி விடுறேன். மிதமான சூட்லேயே அடுப்பை வச்சுருக்கேன். ஸோ எல்லாம் ஒன்று சேர்ந்து இந்த வீடியோவில் தெரியிற மாதிரியான பதத்துக்கு உங்களுக்கு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அப்படியே பேனை விட்டு அப்படியே உருண்டு திரண்டு வரும். ஸோ இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இது அப்படியே நம்ம முந்திரி பருப்பு திராட்சை வறுத்து வச்சதை கொஞ்சத்தை எடுத்து வச்சுட்டு இது அப்படியே அது மேலே போடலாம் ஒரு கப்பில். இது மேலே வறுத்த முந்திரி திராட்சையை தூவியும் நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணலாம். நீங்கள் அப்படியே சர்வ் பண்ணலாம். அல்லது உங்களுக்கு வேணும்னாக்கா இதை அப்படியே லெவல் பண்ணிவிட்டு இதை ஒரு தட்டில் அப்படியே கவுத்துட்டு குழந்தைங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுனால இதை அப்படியேவும் நீங்கள் வந்து சர்வ் பண்ணலாம். உங்கள் விருப்பம்தான். ஸோ ஒரு மூணு சப்பாத்தியை வச்சு ஒரு ஆறு ஏழு பேருக்கு டெசர்ட்டாக இந்த மாதிரி கன்வெர்ட் பண்ணிடலாம். அண்ட் ட்ரஸ்ட் மீ, இந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அந்த ஹல்வாவை வந்து ஒரு டெசர்ட்டாக ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஆறு ஏழு பேருக்கு நம்ம சர்வ் பண்ணலாம். அந்த மூணு சப்பாத்தியை வச்சு கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் வெல்லம் அண்ட் ஏலக்காய் பொடி, சுக்கு பொடி, அவ்வளோதான். இதை வச்சு நம்ம தயாரிக்கலாம். அண்ட் ட்ரஸ்ட் மீ, அந்த டெக்ஸ்சர் வந்து ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. மற்ற ஹல்வா டெக்ஸ்சர்லேருந்து ரொம்ப டேஸ்டியாகவும் இருந்தது. அண்ட் மெயினாக என்னன்னாக்கா இதுக்கு வந்து ரொம்ப குறைச்சி நம்ம நெய் யூஸ் பண்ணியும் நம்ம வந்து செய்யலாம். அல்லது நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி ரொம்ப ரிச்சான ஒரு டெசர்ட்டாக நிறையா நெய் யூஸ் பண்ணியும் செய்யலாம். ஸோ குறைச்சி நெய் யூஸ் பண்ணி செஞ்சாலும் இது வந்து ரொம்பவே டேஸ்டியாக இருக்குது. Thank you all.